வணக்கம் அன்பர்களே, ஸ்ரீ ஜெய்சக்தி யூடியூப் சேனலை கண்டு வரும் நேயர்கள் அனைவருக்கும் அக்கரைப்பட்டி கனகராஜ் ஆகிய அடியனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பர்களே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சில வீட்டுங்களை பார்த்தீங்கன்னா திருஷ்டி இருக்குது, வீட்டில் தெய்வ சக்தியே இல்லை, இந்த வீட்டில் வந்தாலே கெட்ட கெட்ட கனவாக வருது, வீட்டில் வந்து பள்ளி சகனம் சொல்ல மாட்டேங்குது, குழு குடுப்பக்காரன் வரவங்களாம் தெய்வம் வெளியில் நிற்கிது உள்ளே வரலன்னா சொல்லுவாங்க. இதெல்லாம் எதனால் பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள வீட்டில் உள்ள பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகள் அதிகரிக்கிறது தான் காரணம். வீட்டில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்டவங்களுக்கோ இரண்டுக்கு மேற்பட்டவங்களுக்கோ ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ நடப்பில் இருக்கும் பொழுதும் குருபலம் இல்லாத காரணத்தினாலும் இது மாதிரி வரும். அதை விட என்ன செயற்கை எப்படி வரும்னா, நம்ம மேலே நிறைய பேர் பொறாமைப்படுறது, வயித்தெரிச்சப்படுறது, சாபம் விடுறது, இப்படி வந்து இதுக்கு பேர் இந்த ஓமல்னு சொல்லுவாங்க. கந்திருஷ்டி, ஓமல், வாக்கு சாபம் இதெல்லாம் வரும். இந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி வந்து கொஞ்சம் குறையும். அந்த வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இருக்காது, நெகட்டிவாகவே இருக்கும், எல்லாமே எல்லாமே எதிர்மறையாகவே இருக்கும். அப்போ அந்த மாதிரி வீட்டை வந்து அந்த எதிர்மறையை வந்து நேர்மறையாக மாற்றுறது எப்படி, அந்த தெய்வ சக்தியை உண்டு பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கும்பொழுது, வீட்டை வந்து மொதல் வந்து கழுவிடணும். எப்படி கழுவணும்னா, உப்பு தண்ணி ஊற்றி கழுவணும். ஒரு ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு அரை கிலோ உப்பை போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு பசும் பால், பசுஞ்சாணம், நெய், தயிர், கோமியம், பச்சை கற்பூரம், அதாவது பஞ்சகவியம்னு சொல்லுவாங்க. பால் நிறையா இருக்கணும், பசுஞ்சாணம் சும்மா கொஞ்சம் போட்டுங்க, கோமியம், நெய், தயிர் இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு, இதுக்கு பேர் வந்து பஞ்சகவ்யம். கொஞ்சம் பச்சை கற்பூரம் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். இதை வந்து மொதல் உப்பு தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த பஞ்சகவ்யத்தை என்ன செய்யணும்னா, ஒரு தாம்பர செம்பில் ஊற்றிக்கிட்டு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு, அல்லது ஓம் சிவ சிவ ஓம், அல்லது நீங்கள் பெருமாளை கும்பிட்றவங்களா இருந்தால் ஓம் ஹரிஹரி நாராயணாய அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளிப்புறம் இருந்து, அதாவது வாசல்லேருந்து ஆரம்பித்து உள் பக்கமாக தெளிச்சுக்கிட்டே வரணும். என்றைக்கு உள்ளேருந்து வெளில தெளிக்கக்கூடாது, அது உள்ளே இருக்க தெய்வங்களாம் விட்டு வெளில போகணும்னு சொல்கிற மாதிரி. இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னா, வெளியில் வந்து மொதல் ஈசானிய மூலையில் தெளிக்கணும். அப்படியே எல்லா பக்கம் தெளிச்சுட்டு ஒவ்வொரு இடம் விடாமல் வீடு பூரா தெளிச்சுட்டு மிச்சம் இருந்தாக்க அதை உள்ளேயே ஒரு இடத்துல ஊற்றிடணும். எக்காரணம் ஒன்று வெளில கொண்டு வரக்கூடாது. அப்போ அது மாதிரி ஆகும்போது அந்த இடமெல்லாம் புனிதப்பட்டு போயிடும். அதுக்கு பிறகு வந்து ஒரு தூபப்பொடி இருக்குது. இந்த இது என்றைக்கு செய்யணும்னா அமாவாசை பௌர்ணமியில் செய்கிறதா நல்லது. அமாவாசை பௌர்ணமி செய்யலாம், தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் செய்யலாம். அது என்ன பொடின்னு பார்க்கும்பொழுது மருதாணி இலைப்பொடி ஒரு இருபத்தஞ்சி கிராம் வாங்கிக்கிங்க. மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்னால் அந்த சாம்பாருக்கு பயன்படுத்துகிறோம்ல சமையலுக்கு, அதுதான் அந்த மஞ்சத்தூள் ஒரு இருபத்தஞ்சி கிராம். குங்குளியம் அது ஒரு இருபத்தஞ்சி கிராம். வெண்கடுகு இருபத்தஞ்சி கிராம். வசம்பு இருபத்தஞ்சி கிராம். ஓமம் இருபத்தஞ்சி கிராம். மொத்தம் ஆறு பொருள் வரும். இது பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிராம் வருது. ஆறு பொருளும் சேர்த்து நூற்றம்பது கிராம் வரும். இது எல்லாமே நாட்டு மருந்தில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சில பேர் மருதாணி இலைப்பொடிக்கு பதிலாக மருதாணி விதைப்பொடி போடுவாங்க, அது போடக்கூடாது. இலை தான் உத்தமம்.
சரிங்களா? இல்லை நம்ம வந்து வீட்டில் வந்து மருதாணி இலையை காய வச்சு நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கிட்டாலும் சரி தான். சும்மா திப்பி திப்பி அரைச்சா போதும். சாப்பிட போகிறோம், நெருப்பில் தானே போட்டு புகை போட போகிறோம். இப்போ அந்த நூற்றம்பது கிராம் வருது பார்த்தீங்களா? இதுக்கு ரெண்டு மடங்கு சுத்தமான பால் சாம்பிராணி கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு இதை வந்து சரியாக சூரியன் அஸ்தமனம் ஆகிறப்ப, அதாவது ஆறு மணிலேருந்து அஞ்சரைலேருந்து ஆறரைக்குள்ளே அந்த அந்தி சந்தி சார் நேரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரம் தூபம் போடணும். மொதல் வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த தூப பொடியும் அப்படி நெருப்பில் போட்டு வெளியிலேருந்து உள்ளே புகை கூட்டு வரணும். ஒரு பக்கமாக உள்ளேருந்து தெய்வத்தெல்லாம் வெளியிலேருந்து உள்ளே கூட்டு வர மாதிரி ஒரு பக்கமாக வந்து பட்டு கடைசியாக வந்து பூஜை ரூமில் வச்சிடணும். அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஸ்தோத்திரங்கள் தெரிஞ்சாக்க படிக்கலாம். ஒன்றும் தெரிலங்க அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ற பொது மந்திரத்தை படிக்கலாம். ஓம் ஹரிஹரி நாதார் நாராயணாய அப்படின்னு படிக்கலாம். உங்களுக்கு படிக்க தெரியலனாக்க கந்த சஷ்டி கவசமோ கந்த குரு கவசமோ அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வீக மந்திரங்கள் இருந்தாக்க அதை வீட்டில் வந்து ஒலிக்க விடலாம். இது மாதிரி செய்யுங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன மணி வச்சுட்டு இப்படி குணு குணுன்னு அடிப்பாங்க, அதெல்லாம் இல்லை. நல்ல பெரிய மணி வாங்கி அடிக்கணும். எந்த வீட்டில் வந்து காலை மாலை இரு வேளை விளக்கேற்றி தூப தீபம் விட்டு நல்ல ஒரு வாசனை நிறைய ஊதுபத்தியோ சாம்பிராணியோ போட்டு மங்கள ஓசை எழுப்பப்படுகிறதோ அந்த வீட்டில் அமங்கலங்கள்லாம் விலகும். மணி ஓசைக்கு வந்து எதிர்மறை ஆற்றல்களை விரட்டக்கூடிய சக்தி உண்டு. தூப தீபம்லாம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி ஆகர்ஷணம், தெய்வீக சக்திகளை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி உண்டு. எனவே ஒவ்வொரு வீட்லேயும் காலையிலையும் மாலையிலையும் வீட்டில் விளக்கேற்றி வச்சு தூப தீபம் போட்டு நல்லா மங்களமான மணி ஓசை எழுப்பி இறை வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்படி செய்யும்பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தெய்வீக ஆற்றலோட ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பாங்க. அந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்மறை சக்தியெல்லாம் நீங்கி நேர்மறை சக்தி நிரம்பிய வீடாக, மகிழ்ச்சி நிறைந்த வீடாக இருக்குங்கிறது ஐதீகம். ஆன்றோடைய ஆன்றோர்கள் சான்றோர்கள்லாம் சொன்ன இந்த முறை. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து கெட்டதை நீக்கிறதுக்கு. அதே மாதிரி நல்ல சக்தி வீட்டில் கூப்பிட்றதுக்கும் லக்ஷ்மி தூப பொடின்னு இருக்குது. அதுக்கு லக்ஷ்மி தீபம், லக்ஷ்மி தூபம், லக்ஷ்மி மந்திரம் இதெல்லாம் இருக்குது. நான் எதிர்காலத்தில் அதெல்லாம் பதிவிடுறேன். நீங்கள் எல்லோரும் நம்ம வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்கள் அன்பர்களே. அப்படியே உங்களுக்கு ஏதேனும் ஆன்மீக சம்மந்தமானது, ஜோதிடம் சம்மந்தமானது ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அதையும் கமெண்டில் கேள்வி கேளுங்க. என் அறிவு கெட்டியவரை, எனக்கு எங்கள் குருநாதர் சொல்லிக் கொடுத்தவரை என்னோடய அனுபவத்தை கொண்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதிவிடுகின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தங்களை சார்ந்த அனைவரும் எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திட எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ அரகர ஓம். ஓம் அரகர சிவ சிவ ஓம். ஓம் சிவம் சிவம் சிவம்.